Hi, welcome to one interesting video where நான் வீட்டை விட்டு ஓடி போக போகிறேன். ஏன் பட் இன்னொரு மைக் இங்கே மாட்டிட்டு இருந்த மைக்கு எங்கேயோ போயிடுச்சு. மைக்கை தொலைச்சிட்டேன்டா.
ஏய், நான் இன்னைக்கு சாயங்காலம் தருண்குமார் பார்க்க போறேன்டா.
என்னது?
தருண்குமார் அவனே யூடியூப் விட்டு போயிட்டான்.
ஏய், நானும் வரவா? Yes, you heard it right. There is nobody else in the house right now. What a perfect opportunity to run away. வீட்டை விட்டு ஓடிலாம் போல, சொல்லிட்டு தான் போகிறேன். But with no hope. எந்த வித ஜாபும் இல்லை, எந்த வித கன்ஃபர்மேஷனும் இல்லை. பார்த்தீங்கன்னா பேகு பேக் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த இடத்துல வந்து இது வந்து ஃபேஷன் ஓட்டை, எப்படி இந்த கர்ச்சி வெளியே வராமல் இருக்குன்னு தெரில. What am I gonna do in Chennai? I don't know. We have this camera and this mic buddy. I have twelve K in my bank balance, that's it. So with these little things, we are gonna set our trip to Chennai. But do you know what? I'm so excited to this fucking thing. I'm so so excited. I'm not even excited when I when I got Zoho and I got it. Let's face it, for once in our lifetime, let's live an unplanned life. That's it. That's the whole goal of this one month, and there will be series coming to this video. So stay tuned for that. I have some plans, okay? We may shoot a music video in one day, visit some like that movie sets or something like that. I want to visit it, so visit பண்ணா உங்களையும் கூட்டி போவேன். And also we can explore some places in Chennai. அவ்வளோதான். பெஸ்ட்டாக பண்ணணும், பெஸ்ட்டாக பண்ணணும், பெஸ்ட்டாக பண்ணணும், அவ்வளோதான். என் மைண்டை டுவெல் பண்ணிக்கிட்டோம். ஜோஹோலேருந்து ஆஃபர் வந்தால் நோ சொல்லணும். வேறெல்லாம் வந்தாச்சு. ஷாப் நம்பர் ஐம்பத்தெட்டு இன்டர்சிட்டி ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. பின்னாடி தான் இருக்குது. லக்கேஜில் பெரிய ஓட்டை தெரியுதா? அந்த ஓட்டை தான். இப்போ என்னால் பேச முடியல, அந்த இடத்துல ஆக்வர்டாக இருக்குது, என்னால் முடியல. லக்கேஜ் வந்து கிழிஞ்சு போச்சு, ஃபுல்லாக ஓட்டை ஆகி துண்டே வெளியே தொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பேக்கை பிடிச்சிக்கிட்டு தான் இருந்தேன். பின்னாடி என் ஷோல்டர் பேக்கில் சின்ன பேக்கை போட்டுக்கிட்டு இப்போ நான் லூஸ் மாதிரி தெரிவேன். ஆங்கிளும் கேவலமாக இருக்குது, எல்லாமே கேவலமாக இருக்குது. போடா டே. பார்த்தீங்களா, ஆனால் என்னோட டாப் குவாலிட்டி பி ஆங்கிளை நான் தண்ணி கூட குடிக்காமல் உங்களுக்கான எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். முதல்ல நான் போய் தண்ணியை குடிக்கிறேன். செம்ம பாருங்க எப்படி ஊற்றுது பாருங்க வேர்வை ஃபுல்லாக. மைக்கில் இருக்க அந்த ரெண்டு லைட்டும் வந்து இப்படி ரெட் கலரில் பிங் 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 பிங்னு எரியுது. எதுக்குன்னு தான் எனக்கு புரியல. நல்ல நாள் பொழுதுமா எப்படி ஆரம்பிக்கிறது?
Chennai வந்து இறங்கினோடனே என் ஃப்ரெண்டு அரவிந்துக்கு கால் பண்ணிட்டு அவனோட பிஜிக்கு போகிறது தான் ஆக்சுவல் பிளானு. பட் நடந்தது.
இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ், நீங்கள் ஒரு மைக் பார்ப்பீங்க, பட் இன்னொரு மைக் நீங்கள் மாட்டிட்டு இருந்த மைக்கு எங்கேயோ போயிடுச்சு. Yeah, that's what I wake up to. நான் எந்திரிக்கும் போது எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த மைக் எடுத்து இங்கே மாட்டிட்டு கிளிப் பண்ணிட்டு இறங்கினேன். ஆனால் இப்போ ச அதுக்கப்புறம் என்னோடய கேமராவில் இப்போ நான் என் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா கேமராவில் என் ரிசீவர் வந்து அந்த ரெட் பிளிங்கர் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது வந்து ஸ்டாப் ஆகவே இல்லை இன்னும். ஸோ அது இன்னும் அடிச்சுட்டே தான் இருக்குது.
You how you are, you just have to say that you're fine when you're not.
ஆனால் ஒரு சர்ப்ரைசிங்கான ஃபேக்ட் இப்போ நான் ஃபோனில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்துருச்சு. என் ஃபோனோட ரிசீவரில் இப்போ வந்து ரெண்டு லைட் எரியுது, ரெண்டு லைட் கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மைக் கனெக்ட் ஆயிருக்கு, இன்னொரு மைக் கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இன்னொரு மைக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ஆனில் தான் இருக்குது எங்கேயோ.
இல்லைன்னா கனெக்ட் ஆயிருக்காது. பஸ்ஸோட போயிருந்தா கனெக்ட் ஆயிருக்காது. ஆனால் நான் இங்கே தான் இறங்குனேன். வேறு இங்கே தான் ரோடு, இந்த ரோட்டில் இங்கே தான் இறங்குனேன் எங்கேயோ. இதுக்குள்ளே எதுவும் போயிருச்சான்னு தெரில. ஸோ என்னோட அடுத்த பாசிபிள் கெஸ் என்ன தெரியுமா? இந்த பேக்குள்ளே தான் விழுந்திருக்கணும். இவ்வளோ பெரிய ஓட்டி பேக் மாட்டிட்டு வந்தால் பேக்குள்ள விழுகாமல் என்ன பண்ணுவோம்? ஆனால் இதுக்குள்ளே போய் விழுந்துச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? அடே ஃப்ரெண்ட்ஸ், ஓ எஸ், Chennai யில் முதல் கால் எடுத்து வச்சோடனே தொலைச்சிட்டே இல்லை சார். ஐயோ ஐயோ, இது எப்படி நடந்திருக்குன்னா எனக்கு ஆமாம், அதுலயே ஓட்டுச்சு. Lost my mind, lost my mind, lost my mind again. என்ன friends, Aravind is rich as fuck friends. Bike ல வரான் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அரவிந்தோட அண்ணன் தானே? அரவிந்த் மாதிரியே இல்லை அது. டேய் மைக்கை தொலைச்சிட்டேன்டா. இப்போ இருக்க ரெண்டுமே இங்கே தான். பேக்லேயே மாட்டிட்டு வந்துருக்குது. பேக்கை பார்த்தியா? அதனாலதான் நடந்து வரான் அப்படின்ட்டு இருந்தேன். என்ன பண்றது, மைக்கை தேடிட்டு இருந்தேன்.
இருபது நிமிஷமா இங்கே இருக்கியா? திரும்பி கூட கால் பண்ணல, ஒரே ரிங் அடிச்சுட்டு விட்டேன்.
நான் பைக் பைக்கை தேடிட்டு இருந்தேன். இப்போ நீ ஃபோன் பண்ணும்போது நான் பைக்கை தேடிட்டு தான் இருந்தேன்.
ஓகே ஓகே, அண்ணா பாத்தியா?
அண்ணனையா இந்த அண்ணனையா இக்னோர்டு. ஆ Chennai க்கு வந்தாச்சு. அப்புறமேட்டு இப்போ ஹிப்ஹாப் தமிழா பாட்டு போட்டுடலாம். Lost my mind, lost my mind, lost my mind again. ஏய் ட்ரிம்பிள்ரா, இந்த கம்பெனிலாம் ஐடி படிச்சவங்க வேலைக்கு போவாங்க, நம்ம இல்லை. என்ன படிச்சாங்க? நீ ஐடி படிச்ச ஒர்க்கர் ஃபெல்லாவான். கம்பெனி பேரே அப்படியே சாக்லேட்டியா இருக்கா? முதல்ல எல்லாம் ரெக்கார்ட் ஆகுதா? ஒண்ணுக்கு ரெண்டு மைக் வச்சிருக்கேன். முதல்ல ரெக்கார்ட் ஆகல, முடிச்சு விட்டுரு வேண்டியோய்.
அப்படியே பிளான் படி பிஜிக்கு வந்தாச்சு. அந்த பிஜியில் அரவிந்த் மட்டும் இல்லை, கௌதமும் அரவிந்தும் ஷேர் ரூம் ஷேர் பண்ணியிருக்காங்க. நாங்கள் போகும்போது கௌதம் தூங்கிட்டு இருந்தான்.
டாப் ஃபைவ் அயர்மேன் கௌதம கௌதம புத்தா கேட்டிருக்கோம்.
கௌதம
அந்த அவன் நானத்தை போட்டுருவான்.
வரும்போது முடிச்சான்டா. என்ன பிளான் இப்போ?
You lost my mind, you lost my mind, you lost my mind again. Day one, டின் டின் டின். ஒன்றும் பண்ண மாட்டோம், போய் படுத்துக்கலாம்.
The one where Gautham meets the bag.
எப்படி வந்தான்? எப்படி வந்தானா அது வந்து டிராவல் ஸ்டார்டிங்ல எவ்வளோதான் கெஞ்சிருக்கும், டிராவல்
நான் பஸ் ஏறும் போது கையில இப்படி குழந்தை மாதிரி இப்படி வச்சுட்டு தூக்கிட்டு இருந்தேன்டா. பாதியிலே துண்டு வெளியே தொங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கையில பிடிச்சிக்கிட்டேன் பேக் எடுத்து. இல்லைன்னா அந்த பேக் தான் ஷோல்டர்ல மாட்டிருந்தேன். அதான் வெயிட்டு தூக்கிட்டு தெரியும்.
என்னாச்சு?
என்ன சவுண்டி பண்ணாதடா அப்படி.
எனக்கு அது ஒன்றும் ஆகலடா.
உனக்கு எப்படி ஆகணும் முழிச்சு பண்றாதடா, எங்களுக்கு அப்படி ஆகுதுடா. கூஸ் பம்ஸா?
இது வந்து இரிட்டேட்டிங்கா சாக் போர்டு வச்சு ஸ்கிராச் பண்ணா அது கூஸ் தானே அது இல்லையா?
ஏய் இது வந்து இக்குடா. ஆ இக்குடா அது ஐசிகே.
ஆ சரி, நான் வேற என்ன எடுக்கணும்?
ஆ என்ன எடுக்கணும் அதான் எனக்கும் தெரில, என்ன எடுக்கிறது இப்போ வீடியோவில்.
ஓகே, எங்கள் நெக்ஸ்ட் பிளான் வந்து எனக்கு ஒரு பிஜி இப்போ கண்டுபிடிக்கணும்.
இப்போ வந்து கௌதம் வந்து வந்து கிளம்பி போகிறான், வண்டி எடுத்துகிட்டு போகிறான். அதனால நமக்கு இப்போ வண்டி இல்லை, நம்ம வந்து நடந்து போய் பிஜிக்கு போகிறோம்.
நான் வண்டியை விட்டு போறேன்,
ஆமாம், வண்டி எடுத்துகிட்டு போகிறான் அவன்.
வண்டியை விட்டு போறேன்டா.
வண்டியை விட்டு போறியா?
ஆமாண்ணா, அப்படிதான் பிளான் இப்போதைக்கு.
அப்புறம் எப்படி போற? பஸ்ல போறியா?
ஓகே,
ஓஹோ.
ஏன்னா ஹோட்டல் கஷ்டம்.
குட் பாய்.
சரி, சாயங்காலம் வரேன், பார்க்கலாம்.
ஆ ஓகே, வா வா.
டேய் வாடா, எனக்கு வேலை இல்லைடா. டெய்லோ ஐயோ, என் வாழ்க்கையோட கனவை ரீச் பண்ணிட்டேன் நானு.
ஒரு ஆ சொல்றா. ஏய், நான் இன்னைக்கு சாயங்காலம் தருண்குமார் பார்க்க போறேன்டா.
என்னது?
தருண்குமார் அவனே யூடியூப் விட்டு போயிட்டான். தருண்குமாரை பார்க்க போறேன்றான் அவன்.
ஏய் நானும் வரவா? நான் வீடியோ எடுக்கிறேன் உனைய.
வா போலாம். அவன் ஆஃபீஸ் அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டேன்.
Life is great but you don't have job டா.
இல்ல எப்படி எப்படி தருண்குமாரை பார்க்க போற?
Life is great but you don't have a job டா.
எப்படி உனக்கு connection?
ஆஃபீஸ் அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டேன்டா, அங்க போலாம்டா. அங்க தருண்குமார் இருந்தா பார்க்கலாம், இல்லைன்னா அங்க போய் கேட்கலாம் தருண்குமார் எங்கன்னு.
சரி ஓகே, கேப்போம் கேப்போம், நல்லா இருக்கு.
சரி சரி சரி.
நானும் வரேன்டா, டி நானும் வரேன்டா, எனக்கு வேலை இல்லடா.
ஏய் இங்க பாரு,
மாம்பலம் ஸ்டேஷன் கிட்ட தான் இருக்கான் அவன்.
ஆ ஆ
மாம்பலம் மெட்ரோ மெட்ரோ
ஏய் அதெல்லாம் சொல்லாதடா இங்க, அதெல்லாம் இங்க சொல்லாதடா, கேமரா இருக்கிற ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்குது.
நான் கட் பண்ணிடு அதெல்லாம்.
நீ
நீ அப்புறம் எப்படிடா வருவ?
ஆஃபீஸை காமிக்கலாம்.
இதெல்லாம் கட் பண்ணிடுறா நீ. நீ இதுடா
ஆ ஆ கட் பண்ணிடுறேன்.
ஆறு மணிக்கு முடியும்.
ம்
ஆறு மணிக்கு மேல டேரக்டா எனக்கு மாம்பலம் ஸ்டேஷன் பக்கம் தான், நடந்து போற தூரம்.
இங்க பாருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆஃபீஸ் போறாங்கோ, எனக்கு பெருமையா இருக்கு.
நீ ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா நானும் வந்துடுவேன் ஆறு மணிக்கு.
கௌதம், நீ பாண்ட் ரிச் தானடா?
இல்லடா, நான் போடுறேன்.
அவன் பாருங்க, சட்டையை பார்த்தாலே தெரியும். சின்ன சட்டை எடுத்தா சின்ன கம்மியாக நினைப்பாங்கன்னு பெரிய சட்டையை எடுத்து போட்டிருக்கான். அதுல தெரியுது. Life could be dream, life could be dream. புடிதா ஆடுதி ஓடு அடிச்சு அப்படிதான் குடுது ட்ரீம். இது எங்க இருக்கு இந்த பாட்டு? இங்க பாருங்க, நான் ஓஎம்ஆர்லாம் ஃபில்அப் பண்ணி.
ஓஎம்ஆரா?
ஆமா இல்லையா?
ஓஎம்ஆர் அது
ஆமா இல்ல, இது என்னன்னு தெரில. இது வந்து கௌதம் மைண்ட் செட் இல்ல, கௌதம் மைண்ட் ஸ்பிரிண்ட் இது.
என்னடா?
நான் கூட
அதை சும்மா பண்றா, கரெக்டா இருக்கா? டேய், அதான் இதுல வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்னோட சீக்ரெட்ஸ் அதெல்லாம்
உன்னோட சீக்ரெட்ஸா நான் பாக்குறேன். எந்தூசியாஸ்டிக்கா இல்லையா? இல்ல சாடிஸ்டிக்.
இல்ல mostly.
If you are வாட்சிங் this far, you are the GOAT. And இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அவன் தருண்குமாரை மீட் பண்ணது, அப்புறம் மெரினா பீச் போனது எல்லாத்தையுமே வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை வாரம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ வந்து அஞ்சு நாள்லேயே வந்துரும்னு ஒரு ப்ராமிஸோட அதை காப்பாற்றிடுவேன். And see you next video. If you like this video, please subscribe and like this video.
You lost your mind, you lost your mind, you lost your mind again.